அன்பர்களே, இன்று சோமவாரம் திங்கட்கிழமை. துவரிமான் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இந்த கோவில் மதுரையை அடுத்த துவரிமான் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வூரின் தெற்கே கிருத்தமால் நதியும் வடக்கே வைகை நதியும் மாலையிட்டது போல ஓடுகின்றன. இவ்வூர் துவாரகையை நினைவூட்டும் விதமாக அமைந்துள்ளமையினால் இது துவரையம்பதி என அழைக்கப்பெற்று தற்போது மருவி துவரிமான் என வழங்கப்படுகிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பெற்றது. மதுரையை கூன் பாண்டியன் ஆட்சி செய்த போது சமணர்கள் பயப்பட்டு சமண சமயம் சார்ந்தார். மக்களும் மன்னர் வழியே சமணம் சார்ந்தார்கள். பாண்டிய மனைவி மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச்சிறையாரும் மட்டுமே சைவ சமயம் சார்ந்து சொக்கநாதரை வழிபட்டு வந்தனர். இருந்தும் திருநீறு பூச இயலவில்லை. இந்த இழிநிலையை மாற்றிட இருவரும் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து வரச் செய்தனர். அவரும் மதுரையில் இன்று மதுரை ஆதீனம் என்னும் அழைக்கப்படும் இடத்தில் வந்து தங்கினார். சமணர்கள் அவர் தங்கிய இடத்துக்கு தீ வைத்தனர். திருஞான சம்பந்தர் பையவே சென்று பரகதி பாண்டியர்க்காகவே என கூறினார். அதனால் பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோய் வந்தது. சமணர்களால் அந்த நோயை போக்க இயலவில்லை. அரசியின் வேண்டுகோளின்படி திருஞான சம்பந்தர் பாண்டிய மன்னனின் உடலில் திருநீற்றை பூசச் செய்து மந்திரமாவது நீரு என தொடங்கும் பதிகத்தை பாடினார். வெப்பு நோய் அகன்றது. மன்னனும் சைவம் திரும்பினார். நின்ற சீர் நெடுமாறன் என திருஞான சம்பந்தரால் பெயர் சூட்டப் பெற்றார். சமணர்களை அனல்வாதம் புனல்வாதத்தில் வென்று திருஞான சம்பந்தர் பாண்டிய மன்னன் மங்கையர்க்கரசியுடன் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டார். தன்னை வாழ வைத்த சிவபெருமானின் அருட்கணை கருணையை போற்றும் வகையில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் கூன்பாண்டியன் கட்டிய கோவில் இந்த துவரிமான் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலாகும். சிறிய ஆலயம் என்றாலும் பெருமை கொண்ட ஆலயம் இது. கோவிலை சுற்றி தென்னை, வாழை, மா, பலா உள்ளிட்ட பழமரங்கள் வளர்ந்துள்ளன. உள்ளே சென்றதும் பலிபீடம், நந்தி ஆகியோரை தரிசித்து உள்ளே செல்லலாம். கோவில் பிரகாரத்தில் தென் திசையில் தட்சிணாமூர்த்தி உள்ளார். வியாழக்கிழமையன்று இவரை வழிபட்டால் உயர்கல்வி நலம் நாம் பெற முடியும்.
வட பகுதியிலே துர்க்கை சன்னதி உள்ளது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ தீபமேற்றியும் செவ்வரளி பூ சார்த்தியும் அர்ச்சித்தும் வழிபட்டால் திருமணத்தடை அகலும். மேலும் நர்த்தன கணபதி, பைரவர், சூரியன், சந்திரன் சன்னதிகளும் இங்கு உள்ளன. மகாமண்டபத்தில் கணபதி, முருகன், லிங்கோத்பவர், பிரம்மா, சண்டிகேஸ்வர சன்னதிகளும் உள்ளன. மாதம் இருமுறை பிரதோஷ விழா, மகா சிவராத்திரி, நவராத்திரி, தேய்பிறை அஷ்டமி, சங்கடகர சதுர்த்தி போன்ற விழாக்கள் இங்கே நடைபெறுகின்றன. கருவறையில் சொக்கநாதர் சுயம்புவாக எழுந்தருளி காட்சி தருகிறார். அருகே தென் திசையில் அன்னை ஸ்ரீ மீனாட்சி திருக்காட்சி தருகிறார். மகப்பேறு திருமணப்பேறு கெட்டவும், நோய்கள் அகலவும், கல்வி வளம் பெருகவும், பொருட்செல்வம் பெருகிடவும் மக்கள் இங்கே வேண்டி நிற்கிறார்கள். வேண்டாது வேண்டியது நிறைவேறியதும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும், சிவனுக்கு ஸ்ரீ ருத்ர திருச்ச திரிசதி அர்ச்சனை செய்தும், பொங்கல் படைத்தும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். புதக்கிரக பரிகார தலம் இது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிறு சுண்டல் நிவேதனம் செய்து வழிபட்டால் நற்பலன்கள் கிட்டும். கல்வி கலைகளில் தேர்ச்சி பெறலாம். நாடு முழுவதும் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில்களில் இதுவும் ஒன்று. வாழ்வில் இன்ப நலம் சேர்க்கும் துவரிமான் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.